Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ பார்க்க போகிறது நம்ம ஒரு ஏக்கர் 26 சென்ட் விவசாய நிலம் நம்மளுக்கு வந்து ஒரு குளத்து நீர் பாசனத்தோடு நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்லேயே வந்திருக்கு. 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் கேட்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமையும். இது போக புறம்போக்குன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 20-30 சென்ட் பக்கம் புறம்போக்குலையும் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஆனால் பட்டாப்பத்திரம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 26 சென்ட், அதுக்கு தான் நம்ம அமௌண்ட் கொடுக்க போகிறோம். இந்த லேண்டானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பித்தளைப்பட்டிக்கு நியர்பையாக பஸ்ஸு போகக்கூடிய ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா குளத்து நீர் பாசனம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் குளம். இந்த குளத்து தண்ணி பாசனத்தோடய நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நெல் வயல் போடுறதுக்கு இந்த இடம் வந்து ஏற்ற இடங்க. அதே போல் வாழை விவசாயம் நல்லா பண்ணலாம். இந்த மண் வகைன்னு பார்த்திங்கன்னா இது வந்து கரிசல் மண்ணுங்க, செம்மண் கிடையாது. கரிசல் வகை மண் தான் இந்த மண். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கரிசல் மண். நெல் வயல் ப்ளஸ் வாழை இந்த மாதிரி போடலாம். ஆனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோழி பண்ணை போடுறதுக்கு இந்த இடம் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடம் பார்க்கறது நீளவாக்கில் இருக்குது. கோழி பண்ணை போடக்கூடிய அமைப்பில் தான் இது வந்து நீளவாக்கில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு நம்ம வரக்கூடிய பாதைன்னு பார்த்திங்கன்னா பஸ்ஸு போகக்கூடிய தார் ரோட்லேருந்து மெட்டல் ரோடு வந்துடும் நம்மளுக்கு. பார்த்துருக்கீங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெட்டல் ரோடு போட்டுருக்காங்க. தார் ரோடு போடுறதுக்காக இப்போதைக்கு மெட்டல் ரோடு போடுறாங்க. அந்த பஸ் போகக்கூடிய ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் ரோடுமே நம்ம இடத்து வரைக்கும் வந்திருக்கு. தார் ரோடு போடுறதுக்குரிய ப்ராசஸிங் காண்டி இப்போ ஜல்லி போட்டு வச்சுருக்காங்க. தார் ரோடுமே கூடிய விரைவில் வந்து இந்த இடத்துக்கு நமக்கு வந்துடும். இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 120 130 அடியிலே தண்ணி வேணுன்ற தண்ணி நம்மளுக்கு கிடைக்கும். என்ன ரீசன் பார்த்திங்கன்னா குளத்தை ஒட்டி இருக்கனால நம்மளுக்கு தண்ணிக்கு வந்து எந்த ஒரு சிரமமுமே கிடையாது. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா வந்து குளத்துல இருக்க தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். அதனால் நம்மளுக்கு போர் போட்டிங்கன்னா இல்லை கிணறு தோண்டினாவோ தண்ணி வேணுன்ற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இதோட டாக்குமெண்ட் பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் இருக்குங்க. இதுவுமே ஆல்ரெடி அவங்க லீகல் பார்த்து தான் வச்சுருக்காங்க. லீகல் பார்த்து தான் வச்சுருக்காங்க. அவங்க லீகல் சர்டிஃபிகேட் முதல் நம்ம வாங்கிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த இஷ்யூஸும் கிடையாது. இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் 26 சென்ட் இதுக்கு மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விலை வந்து 17 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். 17 லட்ச ரூபாய் கீழே பேசிக்கலாம். 15 லட்சத்துக்கு ஃபைனல் ஆனால் ஆனந்தான், 14 லட்சத்துக்கு ஆனால் ஆனந்தான், 16 லட்சத்துக்கு ஃபைனல் ஆனால் நம்ம நேரில் உட்காந்து செட்டிங் பண்ணும்போது தான் அது எவ்வளோ விலை வந்து ஃபிக்ஸ் ஆகுதுன்னு தெரியும். ஆனால் அவங்க கேட்கக்கூடிய விலை 17, நம்ம விலை குறைச்சும் பேசிக்கலாம்.
ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வீடு இருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இந்த மேகால பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த டவருக்கு கீழே அது ஃபுல்லாக கத்திரிக்காய். நம்ம இடத்துல வந்து டவரு வீடியோ வந்து டவர் தெரியும். ஆனால் நம்ம வாங்க போகிற இடத்துல வந்து டவர் கிடையாதுங்க. இது வந்து நம்ம இடத்துக்கு 2 காடு தள்ளி தான் டவர் தெரியுது. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னை போட்டிருக்காங்க, கத்திரிக்காய் போட்டிருக்காங்க, அதே போல் வாழை போட்டிருக்காங்க. பக்கத்தில் பூரா வீடு கட்டி விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதை வீட்டை வந்து ஒரு காமிக்கல. நம்ம இடத்த ஒட்டி வீடுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து நம்ம சேஃப்டிக்கு பிரச்சனை கிடையாது. நம்மளும் அவங்கள மாதிரி ஒரு வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி நம்ம அங்கே இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த இடம் இருக்குது. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றினா கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னாலும் சரி, இந்த இடத்த நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணுன்னாலும் சரி, நம்ம சேனலில் நம்பர் கொடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோவை லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.